Aachi Royal Gulab Jamun Mix, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
தட்கல் டிக்கெட்டை போல பொது டிக்கெட் முன்பதிவிலும் முதல் 15 நிமிடங்களுக்கு ஆதார் கட்டாயம் என்ற நடைமுறை அடுத்த மாதம் 1ஆம் தேதியிலிருந்து அமலுக்கு வரவுள்ளது. ரயில் டிக்கெட் முன்பதிவில் வெளிப்படைத்தன்மையை அதிகரிக்க ரயில்வே நிர்வாகம் முடிவு எடுத்துள்ளது. அந்த வகையில் அடுத்த மாதம் 1ஆம் தேதி முதல் பொது டிக்கெட் முன்பதிவு தொடங்கிய முதல் 15 நிமிடங்களில் பயணி தனது ஆதார் எண்ணை IRCTC கணக்குடன் இணைத்திருக்க வேண்டும் என்ற விதிமுறை அமலுக்கு வருகிறது. தற்போது தட்கல் டிக்கெட்டுகளை முன்பதிவு செய்ய மட்டுமே இந்த விதிமுறை உள்ள நிலையில் அக்டோபரில் பொது ஒதுக்கீட்டு டிக்கெட்டுகளுக்கும் இந்த முறை விரிவாக்கம் செய்யப்படுகிறது. உதாரணமாக நவம்பர் 15ஆம் தேதி பயணிக்க நெல்லை எக்ஸ்பிரஸ் ரயிலில் டிக்கெட் முன்பதிவு செய்ய விரும்பினால் 60 நாட்களுக்கு முன்பே, அதாவது செப்டம்பர் 16ஆம் தேதி காலை 8 மணிக்கு முன்பதிவு தொடங்கும். புதிய விதிகளின்படி ஆதார் சரிபார்ப்பை முடித்த IRCTC பயனர்கள் மட்டுமே காலை 8 முதல் 8:15 மணி வரை, அதாவது முதல் 15 நிமிடங்களுக்கு டிக்கெட்டுகளை முன்பதிவு செய்ய முடியும். ஆதார் இணைப்பு இல்லாத வாடிக்கையாளர்கள் அந்த நேரத்தில் முன்பதிவு செய்ய முடியாது.
சென்னை மாநகராட்சி சார்பில் தெருநாய்களின் பெருக்கத்தை கட்டுப்படுத்தவும் வளர்ப்பு நாய்களை முறைப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. சென்னை மாநகராட்சி எல்லைக்குள் செல்லப்பிராணி வளர்க்க உரிமம் பெறுவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. இணைய வழியிலும் வாட்ஸ்அப் எண் 9445061913 வாயிலாகவும் 50 ரூபாய் கட்டணம் செலுத்தி செல்லப்பிராணி உரிமம் பெறலாம். அனைத்து செல்லப்பிராணிகளுக்கும் மைக்ரோசிப்பிங் செலுத்துவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் வெறிநாய்க்கடி நோய் தடுப்பூசி செலுத்தப்படுவது உறுதி செய்யப்படும். இதுவரை 12,255 தெருநாய்களுக்கு முழுமையான தகவல்கள் அடங்கிய மைக்ரோசிப் பொருத்தப்பட்டுள்ளது. செல்லப்பிராணிகளின் தரவுகளை சேமித்தல், மென்பொருள் உருவாக்குதல், மொபைல் செயலியை உருவாக்குதல் உள்ளிட்ட பணிகள் மேற்கொள்ளப்பட உள்ளன. ஆக்ரோஷமான நாய்களை புறநகர் பகுதிகளில் வைத்து பராமரிப்பதற்காக பிரத்யேகமாக இடம் தேர்வு செய்யும் நடவடிக்கைகள் மாநகராட்சி சார்பில் மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
Aachi Royal Gulab Jamun Mix, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.